மனு தர்ம கொள்கைக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் எனக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பு வழங்கியது திராவிட மாடல் ஆட்சியின் எடுத்துக்காட்டாகும். புதிதாக உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற மாண்புமிகு govichezhiyan அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்கின்றார். குறிப்பாக உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்று சொந்த தொகுதியான திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதிக்கு வருகை தந்த உயர்கல்வித்துறையின் அமைச்சர் மாண்புமிகு govichezhiyan அவர்களுக்கு மாவட்ட எல்லை பகுதியான அணைக்கரையில் மாவட்ட கழக செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் அவர்கள் தலைமையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சே. ராமலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை க. அன்பழகன் அவர்களுடைய முன்னிலையில் நாதஸ்வரம் மேளதாளங்கள் முழங்க ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் புடைசூழ உற்சாகமான ஒரு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தஞ்சை வடக்கு மாவட்டத்தைச் சார்ந்த கழக நிர்வாகிகள் சால்வை அணிவித்தும் மலர் மாலைகள் அணிவித்தும் வாழ்த்து தெரிவித்து மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய உயர்கல்வித்துறையின் அமைச்சர் மாண்புமிகு govichezhiyan அவர்கள், திராவிட மாடல் ஆட்சி என்பது எல்லோருக்கும் எல்லாம் என்ற அடிப்படையில் ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த தொண்டனை உயர்கல்வித்துறை அமைச்சராக்கியதுதான். கல்வி என்றால் நீ பயிலக்கூடாது, கல்வி என்ற சொல் உன் காதில் கேட்டாலே காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுவேன் எனும் மனு தர்ம கொள்கைக்கு பதிலளிக்கின்ற வகையில் எந்த சமூகத்தில் பிறந்தவர்கள் கல்வி பயிலக்கூடாது என்று சொன்னார்களோ இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த என்னை உயர்கல்வித்துறை அமைச்சராக்கியது திராவிட மாடல் ஆட்சியாகும். ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள பட்டியலின மக்களை காக்கக்கூடிய காவல் அரணாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் விளங்குகின்றார் என்பதற்கு இதுவே எடுத்துக்காட்டாகும். 50 ஆண்டு காலம் இல்லாத சாதனையை உயரிய துறையான கல்வித்துறையில் பட்டியலினத்தை சார்ந்தவரை அமைச்சராக்கி வரலாற்று சாதனை படைத்திருக்கின்றார் முதலமைச்சர் அன்பு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். உயர்நீதிமன்ற நீதிபதியாக பட்டியலினத்தை சார்ந்தவர் இடம்பெற வேண்டும் என பெரியாரும் அண்ணாவும் நினைத்ததை தலைவர் கலைஞர் அவர்கள் நிறைவேற்றினார். அந்த அடிப்படையில் உயர்கல்வித்துறையில் பட்டியலினத்தை சார்ந்தவருக்கு வாய்ப்பளித்தது முதல்வர் அவர்களின் செயல் திராவிட மாடலுக்கு எடுத்துக்காட்டாகும். இந்தியாவின் தலைசிறந்த முதல்வர் திராவிட மாடல் அரசின் நாயகர் என்ன நினைக்கிறாரோ, துணை முதல்வர் இளம் தலைவர் udhayanithistalin அவர்கள் என்ன நினைக்கிறாரோ அதனை நிறைவேற்றும் சேவகனாக என்றும் பணியாற்றுவேன் என கூறினார்.